என்ன ஓய் இங்க உட்காந்துருக்கிறதுக்கு நாளைக்கு எடுக்க வேண்டிய காய்கறியில எடுத்தாச்சா?
ஓ ஓ பயில எல்லாம் பெருக்கானுவோ, இப்போ வருவானோ, வண்டியில் வருவானோ.
ஓய், காய்கறி வெட்டகெல்லாம் நைட்டுக்கு இந்த ப காட்டுக்குட்டி பயலெல்லாம் கூட்டாதே, இவன் குடிச்சுக்கிட்டு இது பண்ணுவானுவான்.
அம்பரோசண்ணா பேசியது பார்த்து பேசணும். ஆ மக்களே சும்மா இருல, சும்மா இரு. அந்த ஆள் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. மக்களே காய்கறி வெட்ட மையம் தலையிலேயே போட்டுருவோம்ல, மொட்டை மண்டை எனக்கு.
லை ஐம்பது வருஷம் வீட்டில் பண்ண போல கிடந்து அலம்பி கிடந்தேன்னா அடித்து விரட்டி போடுவேன். இங்கே பெரிய வீட்டு கல்யாணம்.
ஓய் நீர் இருந்து தூங்காதே, போய் கிடந்து தூங்க. காலையில எழும்பி வேலையெல்லாம் பார்க்கணும் இல்லையா?
ஆமாம், பொண்ணு சந்திரமுகி தூங்கிட்டா என்ன பண்ணுது?
அவளா அவ ராத்திரி பியூட்டி பார்லர் இருக்காங்க, முடியெல்லாம் ஒதுக்கிட்டு இருக்கே ஆளுவா. ராத்திரி ஃபுல்லா ஃபேஷியல் தான்.
நல்லா மக்கா, அவ சும்மாலே நாலஞ்சு கோட்டை அடிப்பா. இன்னும் ராத்திரி ஃபுல்லான்னா ஒரே கோட்டிங்க. ஆமாக்கா, நானும் பார்த்தேன். நாலஞ்சு பெயிண்ட் டப்பா வாங்கிட்டு போச்சுன்னு. ஒரு பெண்ணு மூஞ்சில அடிச்சவா தான் இருக்கு.
அம்மா இன்னும் எவ்வளவு நேரம் இந்த பெயிண்ட் அடிக்க ஆகும்? ஆ முடிஞ்சுமா, இன்னும் கொஞ்ச நேரம் தான். ஃபேஷியல் போட்டுட்டு அப்புறம் நைட்டு தூங்க வச்சிடலாம். காலையில இங்கே தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கல்யாணத்துக்கு. அம்மா அந்த நகை நான் தான் அங்கே கலத்தி வச்சேன், நீ எடுத்துட்டு வந்தியா? கண்ட இடம் எல்லாம் கலத்தி வச்சேன்னா எடுத்துட்டு போயிருவணும். அங்க வச்சுட்டு வந்த நகை நீ போட்டுக்க. அப்புறம் தங்கம் விற்கிற வேகைக்கு இவ்வளோவா? பைய ஆட்டையை போட்டுடலாம். ம் இவ போட்டு. சரிம்மா நான் கிளம்புறேன். சந்திரமுகி நீ கொஞ்சம் லைட்டா கண்ணை மூடு, ஃபேஷியல் போடணும் இல்லையா? ஆ ஓகே.
ஆ.
தூங்கிட்டா. ஆ இது எங்க வைக்கலாம்? ஆ உள்ள வைக்கலாம். ஆ முடிஞ்சிருச்சு, கிளம்பிரும். ஆமா நகையை காணோம். என்னம்மா நகையை காணுமா? நான் வச்சுட்டு போனது நீ எடுக்கவே இல்லை. அந்த போலீஸ் எங்களுக்கு கால் பண்ணுங்க.
பியூட்டி பார்லர்னு வந்த பொண்ணுங்க. அம்மா அந்த நகை நீ எடுத்தியா?
நான் எடுக்கலங்க, அது ஒண்ணு நான் பார்க்கவே இல்லை. ஐயோ சாரு நான் தான் எடுத்தேன், நான் தான் எடுத்தேன், என்கிட்ட தான் இருக்கு, நான் தந்துடுறேன். என் வீட்லயே திருட்டா? சாரு நான் மன்னிச்சிருங்க சார், இந்த ஒரு வாட்டி விட்டுருங்க. அம்மா சார் நமக்கு தான் நகை கிடைச்சிருச்சுல்ல, விட்டுருவோம் ஒரு வாட்டி. ஆ சந்திரமுகி விட்டுருவோமா? ஓகேம்மா, அவளுக்கு இன்னொரு கண்ணையும் உடச்சி விட்டுருங்க.
அப்படியாம்மா, கண்டுபிடிச்சிருந்ததுக்கு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா பீஸா போட்டியாலுன்னு நானும் கிளம்பிடலாம்.
இது நகை விட பெரிய கொள்ளையா இருக்கு.